அமீரகத்தில் நம்மளோட காரை பொது வெளியில் வச்சு கழுவலாமா? விதிமுறைகள் என்ன சொல்லுது? அதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஐக்கிய அரபு அமீரகம்னாலே தூய்மை மற்றும் அழகு தான். அப்படிப்பட்ட இடத்துல பொது இடங்களை நம்ம கார்களை கழுவுறது ரொம்பவே தவறான விஷயம். இதுக்கு அபராதமும் விதிப்பாங்களாம். பொது இடங்கள் அப்படின்னு சொல்கிறது வீடுகளுக்கு வெளியவோ இல்லை கட்டிடங்களுக்கு முன்பாகவோ கார்களை கழுவுறது தடை செய்யப்பட்டுள்ளது. அது மட்டும் இல்லாமல் தெருக்கள், வாகன நிறுத்துமிடங்கள், பூங்காக்கள், பிற சமூக பகுதிகள் இங்கேயுமே நம்ம வாகனங்களை கழுவக்கூடாது. இதனால் நீர் நிறைய இடங்கள்ல வீணாகி அங்கங்கே தேங்கும், சுற்றுச்சூழலை பாதிக்கும். இது போன்ற விஷயத்தில் ஈடுபடுறவங்களுக்கு 500 திர்ஹம்ஸ் அபராதம் விதிக்கப்படுது. அதே நேரத்தில் வில்லாவில் வசிக்கும் குடியிருப்பாளர்கள் அவங்களோட காரை கழுவ அனுமதிக்கப்படுறாங்க. ஆனால் அந்த காரை வில்லா காம்பவுண்ட்குள்ளே மட்டும்தான் கழுவணும். அந்த தண்ணீர் வெளியே எங்கேயுமே வந்துடக்கூடாது. மேலும் பல பேர் வசிக்கும் சமூக வில்லால காரை கழுவக்கூடாது. மேலும் அருகில் இருக்கக்கூடிய குளங்கள், ஏரிகள் அது மாதிரியான இடத்துலையும் காரை கழுவக்கூடாது. அப்படி நம்ம கழுவுறதுனால அசுத்தங்கள் எல்லாமே நீர்நிலைகளில் கலந்து மாசுக்களை ஏற்படுத்தும். இதை மீறக்கூடிய நபர்களுக்கு NOC notice அனுப்புவாங்க. மேலும் 500 திர்ஹம்ஸ் அபராதம். அதே மாதிரி துபாயில் அழுக்கு படிந்த காருகளை நடு ரோட்டில் விட்டுட்டு போகக்கூடாது. இதுக்குமே 500 திர்ஹம்ஸ் அபராதம் விதிக்கப்படும். ஏன்னா இதனால் சுற்றுச்சூழல் அழுக்கடையுதுன்னு சொல்கிறாங்க. அபுதாபியில் சாலையோரம் அல்லது பொது இடங்களில் அழுக்கான கார்களை விட்டுட்டு போகக்கூடிய குடியிருப்பாளர்களுக்கு 3000 திர்ஹம்ஸ் வர அபராதம் விதிக்கிறாங்க. சார்ஜால நடு ரோட்டில் பொது இடங்களில் சட்ட விரோதமாக கார் கழுவுறவங்களுக்கு 250 திர்ஹம்ஸ் அபராதம் விதிக்கிறாங்க. இதேபோல் அங்கீகரிக்கப்படாத கார் கழுவுபவர்களுக்கு 500 திர்ஹம்ஸ் அபராதம் விதிக்கிறாங்க. அதனால குடியிருப்பாளர்கள் எங்கேயாவது தூரமாக போகிறாங்கன்னா தனியார் வாகனம் நிறுத்தக்கூடிய இடத்துல போய் வாகனங்களை நிறுத்துறது நல்லது. அங்கே உங்கள் வாகனங்களை தூய்மையாகவும் வச்சுப்பாங்க. மேலும் இது போன்ற லேட்டஸ்ட் ஐக்கிய அரபு அமீரக செய்திகளுக்கு நம்ம Khaleej Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.